தந்தை, மகன், தூய ஆவியின் பெயராலே ஆமேன். மத்தேயு எழுதிய நற்செய்தி வாசகம், அதிகாரம் இருபத்தி ஒன்று, இறைவசனங்கள் இருபத்தி மூன்று முதல் இருபத்தி ஏழு முடிய. அக்காலத்தில் இயேசு கோவிலுக்குள் சென்று கற்பித்து கொண்டிருக்கும் போது தலைமை குருக்களும் மக்களின் மூப்பர்களும் அவரை அணுகி, எந்த அதிகாரத்தால் நீர் இவற்றை செய்கிறீர்? இந்த அதிகாரத்தை உமக்கு கொடுத்தவர் யார் என்று கேட்டார்கள். இயேசு அவர்களுக்கு மறுமொழியாக, நானும் உங்களிடம் ஒரு கேள்வி கேட்கிறேன். நீங்கள் அதற்கு மறுமொழி கூறினால் எந்த அதிகாரத்தால் இவற்றை செய்கிறேன் என்பதை நானும் உங்களுக்கு சொல்வேன். யோவானுக்கு திருமுழுக்கு அளிக்கும் அதிகாரம் எங்கிருந்து வந்தது? விண்ணகத்திலிருந்தா, மனிதரிடமிருந்தா என்று அவர் கேட்டார். அவர்கள், விண்ணகத்திலிருந்து வந்தது என்போமானால் பின் ஏன் நீங்கள் அவரை நம்பவில்லை என கேட்பார். மனிதரிடமிருந்து என்போமானால் மக்கள் கூட்டத்தினருக்கு அஞ்ச வேண்டி இருக்கிறது. ஏனெனில் அனைவரும் யோவானை இறைவாக்கினராக கருதுகின்றனர் என்று தங்களிடையே பேசிக்கொண்டார்கள். எனவே அவர்கள் இயேசுவிடம், எங்களுக்கு தெரியாது என்று பதிலுரைத்தார்கள். அவரும் அவர்களிடம், எந்த அதிகாரத்தால் இவற்றை செய்கிறேன் என்று நானும் உங்களுக்கு கூற மாட்டேன் என்றார். ஆண்டவரின் அருள்வாக்கு. கிறிஸ்துவே உமக்கு புகழ். அன்பார்ந்த சகோதர சகோதரிகளே, இன்று திருவருகை காலம் மூன்றாம் வாரம் டிசம்பர் பதினாறாம் தேதி இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் வருடம் திங்கட்கிழமை. இன்று நற்செய்தியில் பாருங்க, நம்ம இயேசு கிறிஸ்து ஆண்டவர் என்ன சொல்கிறாரு? செம்மையாக ஒரு நோஸ் கட் பண்ணி விட்றாரு. ஓகேங்களா? ஏன்னா அவர் கற்பித்துட்டு இருக்கும்போது எல்லாரும் போய் கேள்வி கேட்குறாங்க, இது எந்த அதிகாரம் அப்படின்னு, என்ன பவரில் யார் உங்களுக்கு இந்த அதிகாரத்தை கொடுத்தது அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க, ரைட்ஸ் கொடுத்ததுன்ட்டு. அதுக்கு ஏசப்பா அவங்களையே அவங்க வார்த்தையாலேயே மடக்கிறதுக்காகவே திருமுழுக்கு யோவானை பற்றி கேட்டு அவங்கள குழப்பி விட்றாரு. ஓகேங்களா? அதே மாதிரி தான் நாமளும் நாம் ஏதாவது ஒன்று பண்ணுறோம் அப்படின்னா அதை வந்து சில மக்கள் வந்து நம்மளை வந்து என்ன பண்ணுவாங்க, எதிர்த்து நம்மளை வளர விடாமல் பண்ணுவாங்க. ஓகேங்களா? ஆனால் நாம் என்ன பண்ணக்கூடாது, அதுக்கெல்லாம் பயந்துக்கிட்டோ இல்லை அதுக்கெல்லாம் கீழ்ப்படிந்துக்கிட்டோ இருந்துடக்கூடாது. ஓகேங்களா? ஏசப்பாவை மனசில் நினச்சி அவர் இந்த பிரச்சனையை எப்படி டீல் பண்ணுவார் அப்படின்னு யோசித்து அதுக்கேற்ற மாதிரி நம்ம டீல் பண்ணணும். ஓகேங்களா? நம்ம இந்த வார்த்தையை ஞாபகம் வச்சுக்கோங்க. ஒரு விஷயம் நடக்குதுன்னா அந்த விஷயத்த ஏசப்பாவாக இருந்தால் அதை எப்படி டீல் பண்ணுவார். ஓகேங்களா? அதுக்கு இப்போ அவங்க கேட்டதோன்னே கடவுள் வந்து ஏசப்பா வந்து உலகத்தையே அழிச்சிடல, அப்படியே மைண்டை வச்சு ட்ரீட் பண்ணார் இல்லையா, அந்த மாதிரி நாமளும் பண்ணணும். ஓகேங்களா? ஸோ இயேசு இயேசுவின் ஞானம் வேண்டும் என்று இயேசுவிடம் வேண்டுவோம். தந்தை, மகன், தூயாவின் பெயராலே ஆமேன். இயேசுவுக்கே புகழ், இயேசுக்கே நன்றி. மரியே வாழ்க. இயேசுவின் ரத்தம் ஜெயம். ஹல்லேலூயா. Praise the Lord.